CSK real estate, நான் உங்கள் ஜாகிர். வட்டி இல்லாத வாழ்க்கை வளமான வாழ்க்கைங்க. அந்த அடிப்படையில் எல்லாரும் வீடு வாங்கணுங்கிற உயரிய நோக்கத்துடன் இந்த முயற்சி எடுத்திருக்கிறோம். ஒரு 1200 சதுரடி நம்ம சோழாவரத்தில் சேல்ஸுக்கு வந்திருக்குது. சோழாவரம் ஆங்காட்டில் வீடுகளுக்கு மத்தியில் ஒரு அழகான ப்ராப்பர்ட்டிங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பார்க்கறது முன்னாடி சோழாவரத்தில் என்னென்ன விஷயங்கள் இருக்குதுங்கிறத ஒரு சின்ன கிளிப்பிங் பார்த்துட்டு வந்துருங்க. இங்கே ஏன் இடம் வாங்கணும், ஏன் வட்டி இல்லாமல் அழகான லேண்டுகள்லாம் கிடைக்குது அப்படிங்கிறத நான் விலாவரியாக சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இந்த ஏரியாவோட வியூஸ் பார்த்துட்டு வந்துருங்க.
மக்களே, இதுதான் வந்து சோழாவரம் பஜாருங்க. சோழாவரம் காரனுடைய பஜாரு. இந்த பஜாரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அத்தியாவசிய தேவைக்கு எல்லா பொருட்களும் கிடைக்கும். அதே சமயம் எனி டைம் பஸ் வசதிகள் இருக்குது. ஆந்திரா போகிற பஸ்கள் அனைத்தும் வந்து பார்த்திங்கன்னா சோழாவரம் காரனுடைய டச் பண்ணி தான் போவாங்க. அதே சமயம் 5-10 நிமிஷத்துக்கு ஒரு பஸ் இருக்குது. நம்ம வீடியோ எடுக்கிற போதே உங்களுக்கு 2 பஸ்ஸு கிராஸ் ஆகிருக்கும் பாருங்கள். இன்னொரு பெரிய விஷயம்னா சோழாவரத்தை பொறுத்த வரைக்கும் சிட்டிக்கு பக்கத்தில் இருக்கனால அபரிவிதமான வளர்ச்சி. ஃப்யூச்சரில் 2 விதமான பெரிய ப்ராஜெக்டுகள் வர்றதாக அறிவிப்புகள் இருக்குது. ஒரு ப்ராஜெக்ட் வந்து அதோடைய வேலைகள் ஸ்டார்ட் பண்ணி போயிட்டுருக்குதுங்க. வெங்கடேஸ்வரா ஹாஸ்பிட்டல்ஸ் மற்றும் பார்த்தீங்கன்னா மருத்துவக் கல்லூரி ரெண்டுமே வந்து வேலைகள் ஸ்டார்ட் ஆகி அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 60-70% வேலைகள் முடிஞ்சிருச்சு. ஃப்யூச்சரில் வந்து மெட்ரோவோட வேலைகளும் ஸ்டார்ட் பண்ணுறதாக அறிவிச்சிருக்காங்க. சோழாவரத்தில் வந்து பொறுத்த வரைக்கும் கல்யாண மண்டபங்கள், ஹாஸ்பிட்டல்ஸ், அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ஸ்கூல்ஸு எல்லாமே வந்து ஒரு 1.5-2 கிலோமீட்டரில் நீங்கள் இருக்கிற இடத்துலேருந்து ஒரு 2 கிலோமீட்டரில் டச் பண்ணிடலாம். மசூதி இருக்குது, சர்ச் இருக்குது, கோவில் இருக்குது, எல்லாமே வந்து ஒரு 1.5-2 கிலோமீட்டரில் நம்ம டச் பண்ணிடலாம். இந்த மெயின் ரோட்லேருந்து நம்ம லெஃப்ட்டு கட் பண்ணோன்னா கரெக்டாக 2.5 கிலோமீட்டரில் நம்ம சைட்டை டச் பண்ணிட்டோம் மக்களே. இந்த ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் நம்ம உள்ளே போகிற வழிகள் எல்லாமே பெரிய வழிகள் தான். ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் பக்கா டைட்டில் கிளியர் பட்டா லேண்டு நம்ம பார்க்க போகிறோம். எப்பயுமே பூவோடு சேர்ந்தால் நாரும் மணக்கணும் மாதிரி நல்லா வளரக்கூடிய ஏரியாவில் லேண்டு வாங்கினா நம்மளும் வளருவோம். அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு சோழாவரம். கரெக்டாக ப்ராஜெக்ட்டுக்குள்ளே வந்துட்ட மக்களே, இதுதான் ப்ராஜெக்ட்டு. பாருங்கள், ரோடுகள்லாம் டெவலப் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த ரோடுகள் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணி சிமெண்ட் ரோடுகள் ரெடி ஆகிட்டு இருக்குது. வாங்க நம்ம ப்ராப்பர்ட்டி பற்றி நான் தெள்ள தெளிவாக விலாவரியாக உங்களுக்கு நான் சொல்கிறேன்.
மக்களே, இந்த ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா 900, 1000, 1200 சதுரடி இருக்குது. சதுரடி விலை ஆவரேஜாக வந்து 1000 ரூபாய், 1100 ரூபா ரேஞ்ச் போயிட்டு இருக்குது. வேகமாக வீடுகளும் கட்டிட்டு வர்றதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஏன் வந்து இந்த ஏரியாவில் நீங்கள் இடம் வாங்கணும்னா, நீங்கள் உங்கள் கையில் இருக்க பணங்களில் அமௌண்ட்டில் நீங்கள் லேண்டை வாங்கி வச்சுட்டு கூட ஒரு 2-3 இயர்ஸ் வெயிட் பண்ணி, ஒரு 2-3 வருஷம் வெயிட் பண்ணி இந்த ஏரியாவில் நீங்கள் வீடு கட்டிக்கலாம். அதே சமயம் இந்த ஏரியா பொறுத்த வரைக்கும் வீடுகள்லாம் பாருங்களேன், எல்லாம் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிட்டு வந்துட்டே இருக்காங்க. இந்த ஏரியா பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்ல கனெக்டிவிட்டி இருக்குது. ரோடோட வேலைகள் டெவலப் பண்ணிட்டாங்க மக்களே. மக்களே, முக்கியமான விஷயம் என்னன்னா, இங்க ரோடோட வேலைகள் டெவலப் ஆகிட்டு இருக்குது. அதை நான் வீடியோலேயே காட்டுறேன். ரோடு வந்துருச்சு அப்படின்னா இப்போதைக்கு மண் ரோடு இருக்குது. ரோடோட வேலைகள் ஜல்லிலாம் போட்டாங்க. ரோடு மட்டும் டெவலப் ஆகி தார்லாம் போட்டாங்கன்னா இன்னும் ஒரு 500 ரூபா ஏற்றுவாங்க.
மக்களே, இந்த ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் இது வந்து பிரதான சாலை. இந்த சாலை வந்து பார்த்தீங்கன்னா இந்த லேஅவுட்டோடைய 1600 1700 பிளாட்டுகளுக்கு இந்த ரோடு தான் பிரதான சாலை. இந்த சாலையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டெட் எண்ட் வரைக்கும் ரோடுகள் வந்து சிமெண்ட் ரோடுகள் டெவலப் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த முதற்கட்ட பணி முடிஞ்சிருச்சு. இந்த பணி முடிஞ்சோடனே இதோட கிளை ரோடுகள்லாம் டெவலப் பண்ணுவாங்க. இந்த ஏரியாவோட மொத்த வியூவும் டோட்டல் வியூவும் மாறப்போகுதுங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து இந்த ப்ராப்பர்ட்டியை பார்த்து ரேட்டு பேசி கண்டிப்பாக நெகோசியபிள் பண்ணி அந்த லேண்டை வந்து கைப்பற்றிக்கிங்க. அது ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்குது. இது இந்த டெவலப்மெண்ட்ஸ் எல்லாம் வரும்போது நீங்கள் ப்ராப்பர்ட்டி வாங்குறது தான் மிகச்சிறந்த ஒரு வாய்ப்பு. மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா ரியல் எஸ்டேட்ல டெவலப் ஆக டெவலப் ஆக ரேட்டும் டெவலப் ஆகும். எங்கள்கிட்ட இருக்கிற இப்போ ஸ்கொயர் ஃபீட் வந்து பார்த்தீங்கன்னா 1200 சதுரடி, சவுத்து வெஸ்ட் கார்னர் இருக்குது, ஒரு ப்ராப்பர்ட்டி இருக்குது. 1200 ஸ்கொயர் ஃபீட், சதுரடி விலை 1000 ரூபாய் சொல்கிறோம். மொத்த விலை வந்து பார்த்தீங்கன்னா 12 லட்சம் ரூபா வருதுங்க. தனி பட்டா இருக்குது. ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் டைட்டில் கிளியர் ப்ராப்பர்ட்டி. உடனே வீடும் கட்டலாம், அதே சமயம் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். வந்து பாருங்க. மேற்கொண்டு விவரங்களுக்கு திரையில நம்பருக்கு கால் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்காக CSK real estate ஆகட்டும், மற்ற எங்களுடைய இதர சேனல் ஆகட்டும், எல்லாருமே வந்து என்னன்னா இடம் வாங்கணும் அப்படிங்கிற நோக்கத்துல வட்டி இல்லாம வாங்கணும், எல்லாரும் வட்டி இல்லாம சுபிட்சமான வாழ்க்கை வாழுங்கிறதுக்காக நாங்க இந்த மாதிரி தேடி தேடி லோவஸ்ட் ரேட்ல நிறைய ப்ராஜெக்ட் கொடுக்குறோம். உங்களோட வாழ்க்கை சிறக்கட்டும், எங்களுடைய பணியும் தொடரும்.